இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா போச்சம்பள்ளி ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒரு ஒன்பது ஒன்பதரை வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். மிகப்பெரிய ஒரு ஆட்டு சந்தை. நிறைய வந்து வளர்ப்பு ஆடுங்க, வளர்ப்பு குட்டிங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கு வந்து மார்க்கெட்ல வந்து போகுது அப்படியே வந்து பார்ப்போம். யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம். கிடா குட்டி வந்து வாங்கியிருக்காங்க போல, நல்லா அருமையா இருக்கு. வாங்கிட்டீங்களாண்ணா? எவ்வளோ ஆச்சு? பதிமூணு. எல்லாம் இதெல்லாம் வந்து குட்டி ஆடு வாங்கியிருக்காங்க. ஒன்று சனை போல இதான் வந்து வாங்கிட்டாங்க. ரெண்டு வாங்கியிருக்காங்க. மொத்தம் மூணு வாங்கியிருக்காங்க. ஒன்று குட்டி ஆடு, ஒன்று சன ஆடு.
இருபத்தி ஏழாயிரம். அதுதான் அவர் சொல்றாரு, இன்னும் கொஞ்சம் வேலை மிச்சமாக்குதுன்றாரு.
எவ்வளோ ஆச்சுன்னா மூணு மூணு எவ்வளோ ஆச்சு?
இருபத்தி ஏழு
இருபத்தி ஏழு.
எப்படி பார்த்தாலும் மூணு நாள் அஞ்சு நாள்.
இருபத்தி ஏழு.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி ஆட்டு சந்தைக்குள்ள வந்தாச்சு. அப்படியே வந்து பார்ப்போம். இதுதான் வந்து போச்சம்பள்ளி ஆட்டு சந்தை.
ஜீரணம் ஆக மாட்டேங்குது, பிபி சுகர் இருக்குது, ஆண்மை குறைவு
சந்தைக்கறி ஹோட்டல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு போல. அப்படியே சந்தைக்குள்ள போய் பார்ப்போம்.
மாத்திரை வேணா பாரு இரநூறு ரூபாய், தைலம் வேணா நூறு ரூபாய். தேய்ச்சி பாருங்க. அவனை
ரொம்ப நாள் ஆச்சு இந்த சந்தைக்கு வந்து, ஒன் இயர் பக்கம் ஆயிடுச்சு.
வலி இருந்தா தேய்ச்சி பாருங்க வாங்க, யாருக்கு வலி கேட்கணும் தேய்க்கிறதுக்கெல்லாம் பாரு, ஃப்ரீயா தான் கொடுக்குறேன்.
மறுபடியும் வந்து பார்த்தீங்களா இப்போதான் வந்திருக்கும். அப்படியே எந்த மாதிரி ஆடுங்களாம் போகுதுன்னு பார்ப்போம்.
தேய்ச்சி பார்த்து நல்லா இருந்தா தேவைப்பட்டா வாங்கிட்டு போகலாம். வீட்டுக்கு தேவைப்பட்டா நம்ம வீட்டுல இருந்தா பாரு, இதுவும் ஒரு வைத்தியம் தான்.
எல்லாம் நல்லா வந்து பெரிய பெரிய ஆடுங்களா இருக்குங்க.
வலி இருந்தா தேய்ச்சி பாருங்க வாங்க, யாருக்கு வலி இருந்தாலும் இங்க தேய்க்கிறதுக்கெல்லாம் பாரு ஃப்ரீயா தான் கொடுக்குறேன்.
எல்லாம் செனாடுங்களா இருக்கும் போல. வளர்ப்பாடுங்க வந்து நிறைய வந்து இருக்குதுல.
ஒரு அடிப்பட்டு எலும்புல நரம்புல ரத்தம் கட்டிக்கிச்சு,
நல்லா வந்து பெரிய பெரிய ஆடுங்க தான்.
ஒரு குமிஞ்சு நிமிந்து வேலை வெட்டி சேமல இடுப்பலி இடுப்பலி அவதிப்படுறோம். ஒரு கழுத்து நரம்பு பிடிப்பு போட்டா பாரு இவ்வளோ பாரு பாட்டில் நூறு ரூபாய் தான்.
எல்லாம் வந்து எவ்வளோ பெரிய ஆடா இருக்குன்னு பாருங்க. அதுங்கெல்லாம்
முடவாட்டு கால் மூட்டு வலி தைலம்.
எல்லாம் பெரிய பெரிய ஆடுங்க தான்.
வலி உள்ள இடத்துல கொஞ்சம் எடுத்து மொதல் பத்து போற மாதிரி கிளம்ப தனி ஊருக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊற விட்டு குளிக்க விட்டா போதும்.
எல்லாம் செனாடானா?
ரெண்டு மரியாதை செல்லாடா.
ரொம்ப நாள் வலி தான் ஒரு வாரம் பத்து நாள் தொடர்ந்து போடுங்க.
எல்லாம் செனாடுங்க தான். வளர்ப்புக்கு வந்து எடுக்கிறீங்கன்னா தாராளமா வந்து எடுக்கலாம்.
வலி தான் தேய்ச்சி பாருங்க வாங்க.
நல்லா பெரிய பெரிய ஆடுங்களா இருக்குங்க.
வச்சு கப்பு உட்காந்து எந்திரிக்க முடியல, ஒரு மாட்டுக்கு பால் திறந்து எந்திரிக்க, ஒரு பஸ் படிக்கட்டு ஏறி இறங்க முடியல, தூங்கி இருந்துச்சா காலை கீழே ஊனி நடக்க முடியல.
எவ்வளோ நான் சொல்லியிருக்கீங்க? ஒன்றுன்னா
அந்த அளவுக்கு பாரு அருமையான முறையில்
ஒன்று பதிமூணு சொல்லுது.
பதிமூணு.
வேலை செய்யற பண்ணி தான்.
இப்போ எட்டு மா அஞ்சு மாசம் ஆகுதா?
முடவாட்டு கால் மூட்டு வலி தைலம்.
இல்லை அஞ்சு மாசம்
அஞ்சு மாதம் ஆச்சு.
வலி இருந்தா தேய்ச்சி பாருங்க வாங்க.
நல்லா குட்டி போடுறனால தான் நல்லா இருக்கு.
எப்படியாப்பட்ட வலி வீக்கத்தை குணப்படுத்த
ஆடு வளர்ப்புக்கு வந்து எடுக்கிறீங்கன்னா எடுக்கலாம். அந்த மாதிரி ஆடுங்க நல்லா பெரிய பெரிய ஆடுங்க தான்.
நம்ம வீட்டுல இருந்தா பாரு, இதுவும் ஒரு வைத்தியம் தான். சாம்பிள் போட்டு பாருங்க அவனை.
பேசி முன்ன பின்ன நீங்க வந்து எடுக்கலாம்.
வலி இருந்தா தேய்ச்சி பாருங்க வாங்க, தேய்க்கிறதுல பாரு ஃப்ரீயா தான் கொடுக்குறேன்.
எடுக்கிற மாதிரி இருந்தா சூப்பர் ஆடுங்க.
வீட்டுக்கு தேவைப்பட்டா பாரு பாட்டில் நூறு ரூபாய் தான்.
இதுலயே வந்து பாருங்களா பெரிய பெரிய ஆடுங்க தான் இருக்கிறது எல்லாமே. எல்லா ஆடுமே வந்து இருக்கும். அப்படியே பார்ப்போம் நம்ம.
ஒரு வாயு பொருள் சாப்பிட்டா ஆகல, எல்லாம் வீங்குது, நீர் கட்டுன்றோம்.
இதெல்லாம் பெரிய ஆடு,
ஜாயிண்ட் ஜாயிண்ட்டுக்கு வீக்கம் வந்தது சரவாங்கி வாய்வு, ஒரு கழுத்து நரம்பு பிடிப்பு, மூச்சு பிடிப்பு, சுளுக்குக்குதான்றோம். இந்த மாதிரி வலி வீக்கத்தை குணப்படுத்தக்கூடியதான். வலி இருந்தா தேய்ச்சி பாருங்க, யாருக்கு வலி இருந்தாலும் தேய்க்கிறதுக்குலாம் பாரு ஃப்ரீயா தான் கொடுக்குறாங்க. தேய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் போனே குணம் தேவைப்பட வாங்கிட்டு போங்க.
ரெண்டுமே பெரிய பெரிய ஆடு. அதை பாக்குறீங்க.
வீட்டுக்கு வேணா பாரு, எவ்வளவு பெரிய பாட்டில் நூறு ரூபாய் தான். நம்ம வீட்டு அந்த அளவுக்கு பாரு அருமையான முறையில் வேலை செய்யக்கூடியதான்.
ஸோ இந்த ஆட்டோட குட்டி தான் இது. குட்டி நல்லா பெருசா அப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆனா தேமல் போட்டு பாரு வேணாம்.
இந்த ஆட்டு குட்டியே வேணாம், அது
முதுகு வலி, கழுத்து வலி, சோற்று பண்ண வலி, அடிபட்ட வீக்கம், ரத்தக்கட்டு, சுளுக்கு, தலைவலி, தலைபாரம், ஒத்த தலைவலின்றோம்.
நல்லா குட்டியே நல்லா பெரிய குட்டியே வந்துருக்கு. ஆடு நல்லா பெரிய ஆடு. ஸோ இதுவும் அதுவும் நல்லா பெரிய பெரிய ஆடு.
இந்த மாதிரி வலி வீக்கங்களை குணப்படுத்தக்கூடியதான். நம்ம வீட்டுல தான் பாரு, இது ஒரு வைத்தியம் தான்.
இது என்ன சனியானா? அது சனாடு.
அவ்வளவு பெரிய வீக்கம் தான் தெரியும்.
ஸோ அது சனாடு, இது குட்டி ஆடு. நல்லா ரெண்டுமே பெரிய பெரிய ஆடு, சூப்பரான ஆடு.
முதுகு வலி, கழுத்து வலி,
இது செனாடு எவ்வளோ சொன்னீங்க?
அடிபட்ட வீக்கம் தேய்க்கிறதுலாம் ஃப்ரீயா தான் கொடுக்குற முதல்ல.
பதினேழரை. இது குட்டி ஆடு
தேய்ச்சி பார்த்து நல்லா தான் வேணா வாங்கிக்கலாம். வீட்டுக்கு ரூபாய் தான்.
இருபத்தி ரெண்டு. கிடா குட்டியா? ஆ, கிடா குட்டி தான்.
ரொம்ப நாள் வலின்னா ஒரு வாரம்
குட்டி ஆடு இருபத்தி ரெண்டு, பதினேழு பதினெட்டு சொல்றாங்க செனாடு. நான் ஆடு அந்த அளவுக்கு வந்து சைஸ் இருக்கு, பெரிய பெரிய ஆடு.
இந்த சோத்து கத்தால மாத்திரை கிடக்குது. கண் எரிச்சல், வயிறு எரிச்சல், குடல் புண், அல்சரு, சரியா பசி எடுக்கல, ஜீரணமாகல.
பேசி எடுக்கலாம். அதே வந்து ஃபிக்ஸ் விலை கிடையாது. நம்ம வந்து பேசி முன்ன பண்ணி வந்து கம்மி பண்ணி எடுக்கலாம். ஏன்னா அந்த வியாபாரிங்க சொல்ற ரேட்டா நம்ம சொல்றோம். ஸோ அவங்களோட இதுதான் நம்ம வந்து கேட்டு இருக்கோம். ஆனால் நம்மளது சொல்ற ரேட்டு கிடையாது. ஸோ அவங்க சொல்றாங்க, நம்ம அதை வந்து கேட்டு வீடியோஸ் எடுத்துருக்கோம், அவ்வளோதான். இதுங்கெல்லாம் குட்டிங்க, வளர்ப்பு குட்டிங்க.
ரெண்டு தடவை போடுற ஜாதி இது மூணு சொல்லியா ஜாதி பண்ற வளங்க
மூணு சொல்லு. அட ஜாதி புள்ள. ஏய் மூணு சொல்லு.
ஆ
அது வந்து நடந்துட்டு இருக்கு.
அட கண்ணாடியா அவன் போட்டா மூணு சொல்லு.
முப்பதாயிரம் பதினாயிரம்
ரெண்டு மூணு.
மூணு பையா ஏழரை மணி மாசம் எப்பா அது கஜாடு இல்லப்பா, அது புட்டிய
எவ்வளோ ஏய் பெரியடா, எவ்வளோ ஒன்று ஒன்று ஏழ்ரையா?
தலை ஏழரை சொன்ன பாரு.
இதா
எதிரா எப்பா
ஒன்று ஏழாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்தி ஐநூறு சொல்றாங்க.
எதிரா என்னாட கெல்ட்டு உன்னாடா நான் கெல்ட்டு அதுதான் எவ்வளோ கொடுத்தான்?
நேற்று என்ன வேலை வேணுமா அதை சொல்லி நான் ஒன்றும். ஆ ஆ ரைட் தான் சொல்லியா வேலை சொல்லி அந்த குட்டி ஆறு ஏழாயிரம் சரி கொடுக்குற மாதிரி சொல்லியா, கொடுக்குற மாதிரி சொல்லியா.
ஆறரை கொடுத்தான், ஆறரை கொடுத்தான். ஏ கண்ணா நான் கெல்ட்டு குதிரா நீ கேள்றா கேள்றா
கேட்கறது எப்படி கொடுக்குற மாதிரி எப்படி சொன்னா விலை எப்படி கேட்கறது? ஏய் விலை சொல்லியா?
ஏழரை சொல்லுங்கிறேன் கண்ணா மூணு குட்டியும் செய்து போடுங்க சரியா?
என்ன சொல்ற?
ஏழாயிரம் ஓடிங்க கேளு பண்ண.
அது வேணாம். மூணு விலை சொல்லு.
ஆ
பதினாறாயிரம்
சின்ன சின்ன குட்டி தான், ஏழரை ஏழரை சொல்றாங்க.
பதினாறு அது ரெண்டு பதினாறு
பதினாறாயிரம் விட போட்டோம்.
கேட்கறத சொல்லி அதெல்லாம் நான் மூணு கேன ஆறாயிரம் ரூபாய்.
அது வேணாம், இது மூணு பதினாறாயிரம் விட போட்டோம்.
மூணு ஆறாயிரம் போட்டு போடுக்கான ஆறாயிரம் போட்டு வியாபாரம் கிடையாது.
யாரு?
என்ன பண்ணிட்டு குட்டி குட்டி போனே.
எல்லாம் நைட்டு வேற மழை பெஞ்சிருக்கு. ஃபுல்லா சேறு எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுலயே தான் நம்ம வந்து சுத்தி வீடியோஸே எடுக்கணும். ஃபுல்லா சேறு. ஆந்திரா ஆடுங்க வந்து அது உள்ள இருக்கு. ஸோ அதுலயே வந்து செனாடுங்கெல்லாம் வந்து இருக்கும். ஆந்திரா ஆடுங்க குட்டிங்க வந்து நல்லா ரேட்டுக்கு வந்து போகும். அந்த ஆட்டு குட்டிங்க ஒவ்வொரு குட்டியே பிறந்த ரெண்டு மாசம் ஒரு மாசத்துக்கெல்லாம் ஏழாயிரம் எட்டாயிரம் போகுது சாந்திபுரத்துல. இந்த குட்டிங்களும் ஆறாயிரம் ஏழாயிரம் வந்து போகுதுங்க. அப்படியே கருப்பாடுங்க வந்து பார்ப்போம். நான் வளர்ப்புக்கு வந்து எடுக்கிறீங்கன்னா இந்த ஆடுங்கெல்லாம் வந்து எடுக்கலாம். நல்லா பெரிய பெரிய ஆடுங்க தான் ஒவ்வொன்றுமே. சிங்கிள் பொலிச்சிட்டு இருக்காங்க பாருங்க, அதுவும் நல்லா பெரிய ஆடு தான்.
ஒத்தத்தால வலின்றோம்.
பெரிய பெரிய ஆடுங்களா இருக்குங்க.
வலி வீக்கத்தை குணப்படுத்தக்கூடியதான். தேய்ச்சி பாருங்க வாங்க.
சனியண்ணா ரெண்டும் ப்ளஸ் சென ஆடுங்க தான் பாருங்க. ப்ளஸ் நல்லா பெரிய பெரிய ஆடு மூணுமே சனையா? ஆஹா. இப்போ எடுக்கிறீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய ஆடே எடுத்துட்டு போனீங்களா குட்டியும் நல்லா கொஞ்சம் நல்லா பலியும். எவ்வளோண்ணா சொன்னீங்க இது? இது ஃபர்ஸ்ட்ல இருக்கிறதா?
நான் பதினாறு ரூபா சொல்லிட்டு பாரு.
பதி பதினாறு. செனாடு பதினாறாயிரம். நல்லா வந்து பெரிய ஆடு அதெல்லாம். ஆ
இன்னும் பல்லே போடலாம்.
ஸோ நல்லா வாங்கிட்டு போய் தாராளமாக வளர்க்கலாம். ரெண்டு பல்லா இது? இந்த ரெண்டு பல்லு எவ்வளோ சொன்னீங்க?
பதினஞ்சு சொல்லுது பாரு.
பதினஞ்சுரை. நல்லா நல்லா வந்து பெரிய பெரிய ஆடுங்க. நீங்க வந்து வளர்ப்பு வந்து எடுக்கிறீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஆடுங்க வந்து எட்டு போய் வளர்க்கலாம். நல்லா பெரிய பெரிய ஆடுங்க. குட்டிங்களாம் நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய குட்டிங்களா வந்து போடும். அதான். ஆ நல்லா குட்டிங்களை கொஞ்சம் பெருசா போட குளி குட்டியும் நல்லா பலியும்.
நீட்டு போங்க வரும்.
ஆ நல்லா இருக்கு ஆடு. இது அப்படியே அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆந்திரா ஆடுங்க வந்து இருக்கு, கருப்பாடுங்க எல்லாமே வந்து இருக்கு. இல்ல இதுங்கெல்லாம் வந்து பன்னெண்டு பதிமூணு ரேஞ்சில் வந்து போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஆடுங்களாம் நீங்க வந்து எடுத்தீங்கன்னா வியாபாரம் வந்து நடந்துட்டு இருக்கு உள்ள. அப்படியே அந்த சைடு போனீங்களா வளர்ப்பு குட்டிங்கெல்லாம் வந்து இருக்கும். அப்படியே பார்ப்போம் வளர்ப்பு குட்டிங்க எந்த மாதிரி வந்து இருக்குன்னுட்டு.
நல்லா கிட்டா நல்லா வந்து பல்லு போடாது தான் மீடியம். எவ்வளோண்ணே சொன்னீங்க? ரெண்டும் ரெண்டு எவ்வளோ சொல்றீங்க? முப்பது, பதினஞ்சு பதினஞ்சு. ஸோ முப்பதாயிரம் ரெண்டுமே பல்லு போட கிடையாது. எல்லாம் வளர்ந்துருக்கு நல்லா வந்து வெயிட்ல வந்து நல்லா இருக்கும். பதினஞ்சு பதினஞ்சு ரேஞ்சில் சொல்றாங்க ஒவ்வொன்றும். பேசி முன்ன பண்ண எடுத்துக்கலாம் நம்ம. எல்லாமே அவ்வளோதான், அதே ஃபிக்ஸ் விலை கிடையாது. பேசினோம்னா ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு இந்த மாதிரி உள்ள குறையும். அதுல இருந்து
இது குடிக்கிறியா?
பெரிய பெரிய ஆடு இதெல்லாம். சைஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. சென்டர்ல இருக்க ஆடு
ஆறாயிரம் சொன்னா ஆயிரம் சேர்த்து சொன்னேன்.
ஒரு ஆடு அவரே பதினாலு கொடுத்துங்கிறான். உங்களுக்கு பாத்துட்டு அப்புறமா சொல்லு. இது மேல நான் ஆடு விடுறேன்னா ஆடு விடாம என்ன பண்றேன்?
ஏ முப்பத்தி ஏழாயிரம்.
மூணுமே வந்து முப்பத்தி ஏழாயிரம். மூணு ஆடுமே நல்லா பெரிய பெரிய ஆடு.
ஏய் வாங்கடா, ஆடுக்கிற கறி உழுது போடா.
முப்பத்தி ஏழாயிரம் நல்லா பெரிய பெரிய ஆடு தான். நல்லா சைஸ் வந்து நல்லா இருக்கு. அப்படியே அந்த சைடு போனோம்னா வளர்ப்பு குட்டிங்க வந்து இருக்கும். வளர்ப்பு குட்டிங்க எந்த மாதிரி போகுதுன்னு பார்ப்போம். இவங்கெல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்க. இவங்கெல்லாம் வந்து எல்லா சந்தைக்கு வருவாங்க. குந்தாரப்பள்ளி, போச்சம்பள்ளி, காரிமங்கலம், உரப்பம் எல்லா சந்தைக்கும் கொண்டு வருவாங்க. இதே வந்து பாத்தீங்கன்னா அந்த சைடு வந்து போய் பார்ப்போம். இங்கே வந்து நிறைய வந்து குட்டிங்க வந்து இருக்கு பாருங்க. குட்டிங்க தான் நல்லா வியாபாரம் வந்து போயிட்டு இருக்கு.
எவ்வளவு குட்டுங்கிறதா?
நான் விறுவிறுப்பா போது குட்டிங்க வியாபாரம்.
ஏய் இருப்பா கொஞ்சம்.
சரி ஓகே, அவ்வளோதான் வந்து பாத்தீங்களா கிளம்ப போறோம். ஒரு அளவுக்கு வந்து சேர்ந்துருக்கு ஆட்டு சந்தை. வர்ற மாதிரி இருந்தா வந்து பாருங்க. போச்சம்பள்ளி சந்தை பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி தான். Thank you for வாட்சிங். அடுத்த வாரம் வந்து சாந்திபுரம் தான் வந்து போவோம், இங்க வர மாட்டோம். ஓரளவுக்கு போத குட்டிங்கெல்லாம் வந்து ஒரு மூணாயிரத்துல இருந்து போதுங்க ரேட்டுங்க, ஆறு ஏழாயிரம் வரைக்குமே.
சரி, இது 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 சேனதான் பாரு.
ஏழரை சொல்றாரு, அது ஏழாயிரத்தி ஐநூறு அது. ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்களா நம்ம வந்து கிளம்ப போறோம். நான் வந்து போது வியாபாரம்.